நான் வந்து கம்பு இதை நான் வறுத்து பொடி பண்ணி இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கலந்து களியாக கேவர் கம்புல வந்து நம்ம இந்த களியை செஞ்சு குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல கூழ்மையாக இருக்கும். இந்த கா வெயில் நேரத்தில் இது நான் வச்சுருக்கேன். வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு இப்படி தொட்டு பார்த்தா நமக்கு ஒட்டாது. இதில் வந்து நம்ம வந்து இந்த கம்பில் வந்து நம்ம என்ன செய்யலாம், டெய்லி நம்ம பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்க. இங்கே பாருங்க, இது வந்து நான் தயிரும் பழைய சாதமும் கருவேப்பிலை கொத்தமல்லி காஞ்ச மிளகாய் இது போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இந்த களியில் ஊற்றி நம்ம கிண்டி கிண்டி நம்ம குடித்தா ரொம்ப நம்ம இந்த வெயில் காலத்தில் மோர், பழைய சாதம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இது நல்லா வெந்துருச்சு. இப்போ தொட்டு பார்த்துட்டு ஆஃப் ஆகிட்டோம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி இருந்தால் இது நான் வந்து கேவரை வந்து நல்லா மூணு நாள் ஊற வச்சு முளைக்கட்டி அதுக்கப்புறம் ஆற வச்சு இப்போ வறுத்து நான் இந்த களி செஞ்சுருக்கேன். இப்போ பாருங்கள், கட்டி விடாமல், கட்டி இருக்கக்கூடாது. கட்டி விழுந்துட்டால் நல்லா இருக்காது. கட்டி விடாமல் நம்ம கரைச்சிட்டோம்னா, கரைச்சி அடியில் அந்த திப்பியை முதல்ல கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் மேல் தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வெந்த பிறகு கம்பு வந்து நம்ம இந்த வெளியில எல்லாம் பானைங்களில் வச்சு கொடுக்குறாங்க. அதோடு நம்மளே சுயமாக சா செஞ்சு சாப்பிட்றது நமக்கு ஒரு திருப்தி. இப்போ பாருங்கள், நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு.
இப்போ இந்த மோர் தயிரெல்லாம் நம்ம பழைய சாதத்தையும் நான் அடிச்சிட்டேன். இப்போ நம்ம இதை ரெண்டு நாளைக்கு கூட வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம குடிச்சிக்கலாம். தண்ணி தாகம் எடுக்கிறப்பெல்லாம் இதை நல்லா கரைச்சி கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம், காஞ்ச மிளகாய், பச்சை கொத்தமல்லி, தயிர், பழைய சாதம் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி இந்த கம்பில் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இன்னும் இதுக்கு ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி குடிக்கலாம். இது மாதிரி நீங்களும் செஞ்சு இந்த வெயில் காலத்தில் இந்த வெயில் நாளில் நம்ம குடித்தா நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது கொஞ்சம் சூடாகவும் இருக்காது உடம்பு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு குடித்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம கொஞ்சம் ஆறுனுச்சுன்னா கெட்டி ஆயிரும். தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நம்ம குடித்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு கம்பு கூழு குடித்து பாருங்கள். பாய். ஒரு லைக் கொடுங்க, ஒரு லைக் மட்டும் கொடுங்க நீங்கள்.